நாடக காதல் நாடக காதல் அப்படின்னு அரசியல் பண்ண பாட்டாளி மக்கள் கட்சி இப்ப அவங்க அரசியலே நாடகமா மாறிடுச்சு. ஊர் சிரிக்குது, பத்திரிகை சிரிக்குது, சமூக வலைதளங்கள் சிரிக்குது, நம் நாரி போச்சு பொழப்பு. இது தேவையா உங்களுக்கு? 1989 ஜூலை 16 பாமக தொடங்கப்படுதுங்க. ராமதாஸ் ஒரு 5 வகையான சத்தியங்களை செய்யறார்.
Oh my god.
5 ஆயிடுச்சா? ஆயிடுச்சு. ஒரு 5 வகையான சத்தியங்களை செய்யறார். 1, கட்சியிலும் சங்கத்திலும் பதவி வகிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. இப்போ பேப்பரை விரிச்சுட்டு என்ன பண்ணிட்டாரு, நானே தலைவர், அமரேந்திர பாகுபலி அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு அதிர்ற மாதிரி தமிழ்நாடு ஊடகங்கள் எல்லாம் அப்படியே அதிரி போச்சு. பிரேக்கிங் நியூஸ் அதுதான், நானே தலைவர். அப்ப தலைவராக இருந்தார் யாருன்னா அவர் சைடு தலைவர். அப்ப இதுக்கு மாதிரி இந்த யாரா ஜி கம்பெனி அவர் கௌரவ தலைவர். எத்தனை தலைவர்கள் ஐயா, எத்தனை தலைவர், என்ன டிராமா இது. மொத சத்தியம் போச்சு. ரெண்டாவது சத்தியம், கூட்டங்களுக்கு சொந்த செலவில் தான் வருவேன் அப்படின்னு சொன்னார். அப்படியெல்லாம் வந்ததாக சரித்திரமே இல்லை. ஏன்னா ராமதாஸோட பாட்டாளி மக்கள் கட்சியோட அல்லது அன்பு இந்த அவங்க குடும்பத்தோட சொத்து துவக்க காலத்துல இருந்த அந்த மதிப்பும் இப்ப இருக்கிற மதிப்பும் பொட்டி தானே, சூட்கேஸ் தானே, வாங்கி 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 அது சூட்கேஸ் வைக்கிறதுக்கே தனியா ஒரு குடோன் வைப்பாங்க போல இருக்கு. என் வாரிசுகள் கட்சியிலோ சங்கத்திலோ எந்த பொறுப்புக்கும் வரமாட்டார்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு அன்புமணி வருகிறார், நாளை முதல்வர், மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு எல்லாம் ஒட்டியில மூணாவது சத்தியமும் போயெடுத்தோ. என் வாரிசுகள் கட்சியில் சங்கத்திலோ எந்த பொறுப்பிலோ இருக்க மாட்டார்கள். நம்பினாங்கய்யா, நானும் நம்பினேன். ஐயா துவக்க காலத்துல தலித் மக்களுக்கும் ஒரு சமூக நீதிக்கும் இடஒதுக்கீட்டுக்கும் எல்லா மக்களுக்குமான ஒரு அரசியலை பண்ணாரு அப்படின்னு நம்மளும் சில்லறை விட்டு எரிஞ்சோம். பயங்கரமான ஆதரவெல்லாம் கொடுத்தோம். ஆனா என்ன நடந்துட்டு இருக்கு இப்ப?
Oh my god.
அஞ்சாவதா, பிரதமர் பதவி கொடுத்தாலும் சுவிஸ் வங்கியில 1000 கோடி ரூபாய் போடுவதாக சொன்னாலும் சரி, இந்த ராமதாஸ் விலை போக மாட்டேன். ஒரே நேரத்துல 3 கட்சி கிட்ட போயிருங்க, ஒரு டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி, அப்படியே சுத்தி போட்டு அப்படியே அள்ளி எடுத்துட்டீங்களேப்பா. எவ்வளவு பணம், எவ்வளவு துட்டு, காசு, துட்டு, மணி, பணம், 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 ஒரே நேரத்துல பேரும். கொள்கை போச்சு, கோட்பாடை போச்சு, தத்துவம் போச்சு. மார்க்கு செலவச்சன்னு சொல்றது, அம்பேத்கருக்கு செலவச்சன்னு சொல்றது, பெரியாரோட பகுத்தறிவை நாங்க தான் கடைபிடிக்கிறோம்னு சொல்றது, லாஸ்ட்ல பொட்டி வாங்குறதுக்கு மட்டுமா பேரம் பேசி கட்சியை நடத்தி. ஆனா சத்தியத்துல என்ன சொல்றது, பிரதமர் பதவி கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன், எங்களுக்கு தேவையில்லை, 1000 கோடி அதை சுவிஸ் பேங்க்ல பண்ணலாம். அதை ஏன் சுவிஸ் பேங்க்ல சுத்தி அமைக்கிறீங்க? ஏன் ரிசர்வ் பேங்க்ல, இந்தியன் ரிசர்வ் பேங்க்ல அந்த பணம் இருக்காதா? ஆசை. இன்னொன்னு, அந்த ஞாபகம் மருதியில உண்மையா சொல்லிடுறது, எனக்கு சுவிஸ் பேங்க்ல இருக்கக்கூடிய 1000 கோடி அப்படின்னு வாய் தவறி சொல்லிடுறது.
இது என் தாய் மீது சத்தியம், எங்க அம்மா மேல சத்தியம், மீறினால் நடு ரோட்ல நிறுத்தி சவுக்கால எடுத்து அடிங்க அப்படின்னு சொன்னவர் தான் தன்மானமிக்க, ரோசமிக்க, சூடு சொரண எல்லாத்தையும் தன்னகத்தே வைத்திருக்கிற ஐயா ராமதாஸ் சொன்ன வாக்குமூலங்கள். என்ன எவ்வளவு பாரம்பரியமான ஒரு கட்சி, எவ்வளவு அற்புதமான நோக்கத்துக்கு உருவாக்கப்பட்ட கட்சி, வன்னியர் மக்களுக்கான இடஒதுக்கீட்டையும் அவங்களோட உரிமைகளையும் பேணி காப்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி, எத்தனை தலைவர்கள் சேர்ந்து உருவாக்கப்பட்ட அந்த கட்சி. இவர் ஒரு அட்டைப்பூச்சி மாதிரி உள்ள போய் எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்துட்டு இது ஒரு குடும்ப கட்சியாக மாத்தின இந்த குடும்பம் இருக்குல்ல, இதுல ஒரு வேடிக்கை நடந்துச்சு. என்ன அப்படின்னா, இந்த அறிவுல விட்டார்ல, நேற்று அறிவிப்புல விட்டாரு, நான் தான் தலைவர், அன்புமணி வந்துட்டு செயற் தலைவர், ஜி கே மணி பாவம் எவ்வளோ பெரிய தியாகி, தியாகி ஜி கே மணி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஜி கே மணியோட பையன் அந்த கட்சியில இருந்தாரு. அந்த பொறுப்பை பிடுங்கி இன்னும் அவங்க குடும்பத்தில் இருக்கிற ஆட்கள் கிட்ட மக பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்து விட்டாரு. இந்த செய்தி வெளியேச்சு பாத்தீங்களா, நிறைய எதிர்ப்பெல்லாம் கிளம்புச்சு. அன்புமணியை நீங்க நீக்க கூடாது, அதே புடி ஆ ஊ அப்படின்னு எலெக்ஷன் பக்கம் வந்துருச்சு, இந்த நேரத்தில் நீங்க இப்படி பண்றீங்க, அடுத்த மாசம் சித்திரை பௌர்ணமி திருவிழா நம்ம மாநாடு நடக்க போது இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு எதிர்ப்பு இருந்தது. உடனடியா ராமதாஸை சந்திச்சது யாருன்னா கட்சி நிர்வாகிகளோ கட்சி தொண்டர்களோ அல்லது வன்னியர் சங்கமோ கிடையாது. உடனடியா குடும்ப உறுப்பினர்களோட ஒரு ஆலோசனை நடந்துருச்சு. திண்டிவனம் தைலாபுரம் தோட்டத்துல இருக்கக்கூடிய பாமக தலைவர், அந்த தலைவர் தான் சொல்லணும், முன்னாள் பாமக நிறுவனர் சொல்லிட்டு இருந்தோம், இனிமே பாமக தலைவர் மற்றும் நிறுவனர் தான் சொல்லணும். ராமதாஸ் அவங்க கூட அவங்களோட மகள் காந்திமதி, கவிதா, இன்னும் நிறைய பேரு ஆலோசனை நடத்திருக்கிறாங்க. எவ்வளவு நேரம் ஆலோசனை நடத்திருக்காங்க? 3 மணி நேரமா ஆலோசனை நடத்திருக்காங்க. யாருக்காக உருவாக்கப்பட்ட கட்சி? பாட்டாளி வர்க்கத்துக்கும் பாட்டாளி மக்களுக்கும் வன்னியர் சமூகத்தை உயர்த்துவதற்குமான உருவாக்கப்பட்ட கட்சி. யார் ஆலோசனை நடத்துறாங்க? ராமதாசும் ராமதாசும் மகள்களும். இது என்னது இது? அங்க ஜி கே மணி இல்ல, முக்கிய பொறுப்பாளர்கள் இல்ல, எந்த வகையான மாவட்ட செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களும் கிடையாது, மாவட்ட செயலரும் கிடையாது. விடுங்க, இந்த செய்தி தெரிஞ்ச உடனடியே பக்கத்துல இருக்கிறவங்க வரணும்னா குடும்பத்துல இருக்கிறவங்க தானே வரணும் அப்படிங்கிற ஒரு சப்பக்கட்டு சில பேர் கட்டுவீங்க. இது நான் கோயில் திருவிழாவா குடும்பத்தை கூட்டுக்கிறதுக்கு? கட்சியா இது? இது ஒன்று ராமதாஸ் உருவாக்கான கட்சி கிடையாது. அவர் மட்டும் உருவாக்கி இருந்தா அப்படி ஏதாவது ஒண்ணு பண்ணியிருந்திருக்கலாம். விஜயகாந்த் மாதிரி, விஜய் மாதிரி, இந்த மாதிரி ஆட்கள் ஏதாவது தன்னோட பணத்தை போட்டு அப்படிதான் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் மட்டும் உருவாக்கல. வரலாறு தெரியாதவங்க போய் எடுத்து பாருங்க. ரொம்ப நேரமா காத்திருந்து திலகபாமா உங்களுக்கெல்லாம் தெரியும், மீடியால உட்காந்துக்கிட்டு விசிகாவையும் திருமாவளவனையும் திமுகவையும் ரொம்ப காரசாரமா பேசுவாங்க, பிஜேபிக்கு பயங்கரமா முட்டு கொடுப்பாங்க. பாமகவோட பொருளாளர் திலகபாமா அவர் போய் ராமதாஸை சந்திக்க போயிருக்கிறாரு. ராமதாஸ் சந்திக்கவில்லை. ஏன் அப்படின்னா பாமக தலைவர் பொறுப்புல இருந்து அன்புமணி நீக்கினதுக்கு அன்பு தானே எல்லாம், லவ் தானே எல்லாம் அப்படின்னு ட்விட்டர்லையும் சமூக வலைதளங்களையும் பேட்டி எடுத்த மீடியாக்கள் எல்லாம் இந்த அம்மா உளறி கொட்டிடுச்சு. ஐயாவுக்கு ரோசம் பொத்திட்டு வந்துருச்சு, புதுசா ரோசம். இந்த சூடு சுரணை எல்லாம் இத்தனை நாள் எங்க வச்சிருந்தாரோ அதை தேடி எடுத்து ரோசம் வந்துருச்சு. அது இன்னும் குறிப்பிட்ட சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அன்புமணி எங்களுக்கு முக்கியம் இல்ல, ஐயா தான் முக்கியம், ஐயா தான் எல்லாமும் அப்படின்னு ஒரு கோஷ்டி. இன்னொரு கோஷ்டி தேர்தலை காரணம் காட்டி எலெக்ஷன் வந்துருச்சு, இன்னைக்கு அன்புமணி வந்து எல்லாரும் முன்னாடி போய் சேர்ந்துட்டாரு, இப்போ வந்து இதை பண்ணீங்கன்னா அது நல்லா இருக்காது அப்படின்னு. இப்போ உள்ள என்ன நடந்துச்சு, என்ன காரணம், ஏன் அன்புமணியை வெளியே துரத்தி விட்டாங்க, என்ன காரணம் அப்படின்னாலும் நம்ம ஆராயத்துக்கு முன்னாடியே போன மாசமே இதுக்கான பச்சை கொடி ஆட்டி விட்டாரு. என்ன, நான் சொல்வதை தான் கேட்கணும், நான் தான் கட்சி, நான் வெளியே போனா வெளியே போயிடணும், நாங்க சொல்றதுதான் கட்சியில இருக்கணும், விருப்பப்படாதவர்கள் வெளியே சென்று விடுங்கள், கோ அவுட் சைடு அப்படின்ட்டாரு. உடனடியாக லவ் பெல் அன்புமணி என்ன பண்ணிவிட்டார் அப்படின்னா, எனக்கு பரந்தூர்ல ஒரு வீடு இருக்கு, அங்க ஒரு அலுவலகம் இருக்கு, போன் நம்பரை குறிச்சு வச்சுக்கீங்க, அங்க வந்து என்ன சந்திங்க அப்படின்னு அங்கேயே இந்த குடும்ப கட்சியாக இதை வந்து துவக்கத்துல இருந்து அதுதான், எந்த கட்சி தலைமையா என் குடும்பத்துல இருந்து யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை எவனும் கடைபிடிச்சிருக்கானா? ஒருத்தனும் இல்லை, ஒருத்தனும் கிடையாது, அப்படி எதுவுமே இல்லை. அப்படி வந்த வாரிசுகள் கூட அரசியல் காலத்துல மக்களுக்காக தான் நின்று இருக்காங்களா வழிய சுயலாபத்துக்காக அப்பன் 10 அடி பாஞ்சா புள்ள 16 அடி பாய் வைங்கள, அப்பன் 10 பொட்டி வாங்கினா இந்த புள்ள 30 பொட்டியை வாங்குது. இதுக்காகவே கட்சி நடத்திருக்காங்க. அப்ப குடும்பத்தில் இருக்கிறவனுக்கெல்லாம் பிரச்சனை ஏற்பட்டுச்சு. ஆஹா, இவன் பொட்டி வாங்குறாங்க, நம்மளுக்கு வந்து சேரல. எவ்வளவு சாதி கலவத்தை உண்டாக்குறது, எவ்வளவு பிரச்சனை. ஒருத்தன் காதலிச்சானா அதை நாடக காதல் அப்படிங்கிறது, கண்ட கண்ட படங்களுக்கு போய் ஆதரவு தெரிவிக்கிறது, ஆணவ கொலையை ஆதரிக்கிற படங்களுக்கு வந்துச்சுன்னா இது இந்த தமிழ் சமூகத்துக்கு தேவையான படம் அப்படின்னு அப்பனும் மகனும் போட்டி போட்டு பேட்டியை கொடுக்கறது. கம்யூனிஸ்ட் இயக்கத்திலிருந்து வந்த அந்த குடும்பத்திலிருந்து வந்த ஜே குருவை சாதி வெறி நான் உருவாக்கி சாதி கலவரத்தை தூண்டுற வகையில பேச வச்சு அந்த மனுஷனோட அரசியல் வாழ்க்கையை சீரழிச்சு லாஸ்ட்ல இவங்களை கொண்டு விட்டாங்க. அவங்களோட மகனும் மருமகனும் மகளும் கதறி சாவராய். ஜே குருவோட அம்மாவே சொல்றாங்க, இவங்க நினைச்சிருந்தாங்கன்னா காப்பாத்திருக்க முடியும் அப்படின்னு. சொந்த கட்சியில இருக்கக்கூடிய ஒருத்தனையே இவங்களால காப்பாற்ற முடியலையே, கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு வன்னிய சமூக இளைஞர்களையும் ஒரு பிள்ளைகளையும் அவங்க வாழ்வாதாரத்தை எப்படி காப்பாற்றுவாங்க? காப்பாற்றவே முடியாது. இப்போ அப்பட்டமா தெரியுது பாருங்க. அப்போ இவங்க நாடகம் போடுறதுனாலதான் காதல் இல்ல நாடகம் அப்படிங்கிறது. எவ்வளவு வாய்க்கு சாம ஒடுக்கப்பட்ட மக்களை ஜீன்ஸையும் கூலிங் கிளாஸும் டி ஷர்ட்டையும் போடுறதை பார்த்து பொண்ணுங்களை மயக்கிறதுக்கு வந்தான ஒரு எவ்வளவு ஆணவம். இந்த வாயால தான் மார்க்சியத்தை பத்தி பேசினார். அதே வாயால தான் அம்பேத்கருக்கு நாங்கள் சிலை வைக்கிறோம், ஒரே நாளில 100 சிலை அப்படின்னு. அதே மாதிரிதான் பகுத்தறிவு அப்படிங்கிறது. ஊருக்கெல்லாம் பகுத்தறிவு, சமூக நீதி, ஆனா வர்ற வருவாயை முழுக்க தன்னோட குடும்பத்துக்கும் தங்களோட வீட்டு கஜானாவுக்கும். இப்ப அந்த கஜானா எத்தனை கஜானா, அந்த கஜானாவுக்கு யார் பொறுப்பு, அந்த சாவி யாருக்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிற சண்டையில தான் இன்னைக்கு pmk போய் சேர்ந்துருச்சு இந்த பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிறது. அவங்களோட கட்சியோட சமீபத்த கொள்கையில நமக்கு உடன்பாடு இல்லையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்பினாலும் கூட அந்த கட்சியை வளர்ப்பதற்காகவும் அந்த கட்சியை அந்த கட்டமைக்கிற அந்த அந்த முனைப்பு இருக்குல்ல, அந்த உழைப்பு இருக்குல்ல, ஒவ்வொரு வன்னியர் சமூகத்து இளைஞர்களும் எத்தனை பெண்கள் எவ்வளவு மக்கள் கட்சியை வளர்க்கணும் பாடுபடணும், அந்த மாவட்டத்திலிருந்து ஒன்றியத்திலிருந்து வட்டத்திலிருந்து கிராம அளவுல கிளை அளவுல இன்னைக்கு வன்னியர் சமூகத்து மக்களோட ஓட்டு கொத்தா pmk விழுதுன்னா அது நேரடியா ராமதாசோ அன்புமணியோ காரணம் கிடையாது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தான் காரணம், அந்த பொறுப்பாளர்கள் தான் காரணம். அவங்க தொடர்ச்சியாக தங்களோட பணத்தை செலவு பண்ணி கட்சியை கட்டமைச்சிருக்கிறாங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, பதவி காலம் தூக்கி தூக்கி தம் மகனோட பிள்ளைகளுக்கும் மகனுக்கும் மகளோட பிள்ளைகளுக்கும் வாரி வாரி கொடுத்துடுறது. அதெல்லாம் போன மாசம் நடந்த அந்த பொதுக்குழு செயற்குழுவோ அந்த கூட்டத்தில் உட்காந்து அப்பனும் மகனும் அடிச்சுக்கிட்டாங்க. பக்கத்துல ஜி.கே. மணி உட்காந்துக்கிட்டு இதுக்கும் அவருக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி வாயை புத்திக்கிட்டு அவ்வாடுக்கு சிரிச்ச முகத்தோட, உள்ள வேதனை இருக்கும், சிரிச்ச முகத்தோட உட்காந்துட்டு இருக்காரு. அதனாலதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம், இவங்க வன்னியர்கள் பேரால ஒரு மிகப்பெரிய டிராமா கம்பெனி வச்சிருக்காங்க. அது இன்னைக்கு வெளிப்பட்டிருக்கு. பல நம்ம வீடியோ போடும்போது பல வன்னியர் சமூகத்து இளைஞர்கள் என்ன பண்றாங்கன்னா, நம்ம ஒரு மாதிரி நம்மகிட்ட கோபத்தை காட்டுறாங்க. வன்னியர்கள் மேலேயோ அல்லது வன்னியர்கள் வந்து வளர்ச்சி வரணும், அவங்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கணும், அவங்க வந்து மேல நோக்கி வரணுங்கிறதுல நமக்கு எந்த வகையான மாற்று கருத்து இருக்க போகுது. அவங்க மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த சமூகமும் ஒட்டுமொத்த மனித குலமும் பொருளாதார ரீதியாக கல்வி ரீதியாக எல்லா வகையிலும் மேல வரணுன்றதை நம்ம சொல்றோம். இப்போ pmk சொன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியை சொன்னா, அன்புமணியை சொன்னா, ராமதாஸை சொன்னா, அது எப்படி வன்னியர் மக்களை சொன்னதாக அர்த்தமாகும்? அப்படி தப்பு தப்பா புரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க. இவங்க வழி நடத்தினா லட்சணம் அப்படி என்ன சொன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களை சொன்ன மாதிரி அப்படின்னு அந்த அந்த அப்பாவி பசங்க படிக்க வேண்டிய வயசுல அருவ தூக்குறான், படிக்க வேண்டிய வயசுல கட்சி கொடியை தூக்கிட்டு அவன் பாட்டுக்கு தருதலை சுத்திட்டு இருக்கான். ஏன்னா தம்புள்ள டாக்டர் ஆயிட்டான், ஒன்றிய அமைச்சர் ஆயிட்டான், அவன் பார்க்காத பதவி கிடையாது. இப்போ நம்ம வந்து தைலாபுரத்துல தைலாபுர தோட்டம் மிகப்பெரிய மாளிகை கட்டி வச்சுக்கிட்டு சொகுசா உட்கார்ந்துருக்கிறோம். எவன் போனா நான் எனக்கு என்ன அப்படிலாம் கிடையாது. அந்த ராமதாஸ் வீட்டுல அவரோட பேத்திகளையோ பேரன்களையோ இன்னும் ஒரு ஏழப்பட்ட வன்னியர் சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞனுக்கோ பெண்ணுக்கோ கட்டி கொடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா உங்ககிட்ட காசு இருக்காது. இங்க சாதியோ மதமோ காரணம் கிடையாது, முக்கியமா பொருளாதாரம். பணம் இருந்தா எல்லாத்தையும் அப்படி உள்வாங்கிரும். அப்ப அந்த இடத்துலதான் ராமதாசும் அன்புமணி போய் சேர்ந்துட்டாங்க. இவங்க நடத்துற இந்த பொலிட்டிக்கல் டிராமா இருக்குல்ல, அரசியல் நாடகம் இருக்குல்ல, இது ஒரு சந்தேகத்தை எழுப்புது. ஒருவேளை பல டிராமா பண்ணிட்டோம், வன்னியர்கள் நம்மளை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப நம்ம ரெண்டு அணியா பிரியிற மாதிரி ஒரு டிராமா பண்ணோம்னா ஒட்டுமொத்த இது வரைக்கும் ஒரு போராட்டமும் பண்ணல. துவக்க கால பாட்டாளி மக்கள் கட்சி வேற, இப்ப இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி வேற. மக்கள் பிரச்சனைக்காகவும் மக்களோட சிக்கலுக்காகவும் அவங்களோட உரிமைக்காகவும் தொடர்ச்சியாக போராட்ட காலத்துல இருந்த ஒரு கட்சி, போராடிய ஒரு கட்சி, உரிமைக்காக குரல் கொடுத்த ஒரு கட்சி இந்த சாதிய வட்டத்துக்குள்ள சுருங்கிட்டாங்க. இப்ப அந்த சாதியை அனாதையை விட்டுவிட்டு பிஜேபி கிட்ட கொண்டு போய் கட்சியை அடகு வச்சுட்டாங்க அமித்ஷா கிட்ட. எவ்வளவு பெரிய அற்புதமான கொள்கை பிடிப்புள்ள ஒரு கட்சி. சும்மா உப்பு சப்புக்கு தான் பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் அப்படின்னு, அதை சும்மா பொதுச் செயலாளர் சொல்லக்கூடிய செய்தியை இவர் சொல்லிட்டு இருக்கிறார், இவருக்கு இவரே பொறுப்பு கொடுத்துக்கிட்டு. இதெல்லாம் அப்பட்டமான டிராமாவா இல்ல இதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறது காலம் கடந்துதான் சொல்லுவோம். ஆனா என்ன பொறுத்த மட்டும் இல்ல, பாட்டாளி மக்கள் கட்சியை ஒட்டுமொத்தமா நான் சொல்லல, அப்பனும் மகனும் போடக்கூடிய பொலிட்டிக்கல் டிராமா இது.